மாங்காயும் பூண்டும் போட்டு ஒரு தொக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா, நமக்கு எப்போல்லாம் குழம்பு வைக்க முடியாத சூழல் இருக்கோ, அந்த டைம்லலாம் இந்த தொக்கு போட்டே சாப்பிட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் பொதுவாக மாங்காய் தொக்குக்கு இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு வெறும் மாங்காய் மட்டும் போடுவேன். இந்த முறை தோலோட அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு 3 ஸ்பூன் கடுகு, 3 ஸ்பூன் வெந்தயம் வறுத்து வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். இது ஒரு 100 எம்எல் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். இதுக்கு வந்து இப்போ நான் 50 தான் ஊற்றிருக்கேன், 50 எம்எல் தான் ஊற்றிருக்கேன். அடுத்து கிண்ட கிண்ட சேர்த்துக்குவோம். இந்த களி கிண்ட முழுது சேர்ப்போங்கள்ல, அந்த மாதிரி. இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மாங்காய், இன்றைக்கி நான் 2 மாங்காய் கிரேப் மாங்காய் கிடச்சது. இப்போ விலை கூட தாங்க, ஒரு காய் 25 ரூபான்னு வாங்கினேன். சீசன் இல்லை இல்லையா? அந்த 2 மாங்காயும் அரைச்சி அப்படியே சேர்த்து கொஞ்சம் வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் தேவையான உப்பும் போட்டு வதக்குவோம். அதுக்கப்புறமா இந்த புளி ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை நல்லா கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கணும். அடுத்து பொடிச்ச பொடி, நம்ம வெந்தயம் கடுகும் வறுத்து பொடிச்சது அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நார்மல் சில்லி பவுட்ரு ஒரு 2 ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விடணும். இதெல்லாம் கலந்துட்டு இருக்கும்போதே பூண்டு வந்து தோலெல்லாம் உரிக்க வேணாங்க. அப்படியே பூண்டு பல்ல நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து இந்த கலவையோட அதையும் போட்டு நல்லா கிண்டுங்க. இது குறைஞ்சது நமக்கு ரெடி ஆகிறதுக்கு 20 நிமிஷத்துக்கு மேலாகும். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி இனிப்பும் கொஞ்சம் சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரை ஒரு 3 ஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் இது சேர்க்கும் பொழுது தாங்க அந்த இனிப்பு, புளிப்பு, உரப்பு, உப்பு எல்லாம் சேர்ந்து அந்த அப்புறம் பூண்டோட ஃப்ளேவர் அதுவும் சேர்ந்துருதுங்களா, சரி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா இதை எப்பயும் வீட்டில் வச்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஒரு 20 நிமிஷங்க நான் சிம்மில் தான் போட்டிருக்கேன். போட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ரெடி ஆகணும். அப்படியே அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். சப்போஸ் எண்ணெய் பத்தலை அப்படின்னா இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. நிறைய சேர்க்க வேணாம். ஆரம்பத்திலே களி கிண்டும் பொழுது நமக்கு திரண்டு வர்றதுக்கு சேர்ப்போம்ல, அது மாதிரி சேர்த்து ஒரு 20-25 நிமிஷம் சிம்லேயே குக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரெடி ஆகிடும். இது ஆறுன பின்னாடி ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியிலையும் வைக்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா எத்தனை மாதம் ஆனாலும் அப்படியே இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக எடுத்து வெளியில் தேவைக்கு வச்சுக்கலாம். இன்றைக்கி குழம்பு செய்ய முடியல, இல்லை பிள்ளைங்களுக்கு லஞ்ச் கட்டுறதுக்கு இன்றைக்கி நேரம் ஆயிடுச்சு, சாதம் மட்டும் வச்சோமா அந்த தொக்கை போட்டு பெரட்டி நீங்கள் சைடிஷாக எக்கு எதுனாலும் கொடுத்துக்கலாம். ஈஸியாக வேலை முடியுங்க. அதே சமயத்தில் டேஸ்டியாகவும் இருக்கும். இது பெரிய அன்ஹெல்த்தி ஃபுட்டும் கிடையாது, ஹெல்த்தியான ஃபுட்டு தான். நான் இப்படி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது. என்றைக்கெல்லாம் நம்ம குழம்பு வைக்காத நாளில், அதாவது தேவையில்லை இன்றைக்கி நம்ம மட்டும்தான் இருக்கோம் அந்த மாதிரி, இல்லை வைக்க முடியாத சூழலுக்கெலாம் இதை தாங்க யூஸ் பண்ணிப்பேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.